சரி, ஒன்று பண்ணு. ஃபோன் நம்பர் இருக்குல்ல, அதை காண்டாக்ட் பண்ணு.
Okay sir.
அப்பப்பப்பப்பப்பப்பா, என்னமா இருக்கு, ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு.
நீங்க சொல்றது சரிதான் மேடம், ரொம்ப ஸ்வீட்.
ஐயோ ஏழுமலை அண்ணா, என்ன பேசுறீங்க நீங்க? நான் சொன்னது ஆப்பிளை பத்தி சார். என்ன அழகு, என்ன அழகு
சார். காஷ்மீர் ஆப்பிள் சார், பார்க்கறதுக்கு அழகாவும் இருக்கும், சாப்பிடுறதுக்கு இனிப்பாவும் இருக்கும் சார்.
ஐயோ ஏழுமலை சார், நான் சொல்றது உங்களுக்கு சுத்தமா புரியல. இப்ப நான் சொன்னது பார்கவியை பத்தி தான்.
சார், ஜோ கிட்ட பேசிட்டேன் சார். இந்த வீடியோ பத்தி அவங்களுக்கு எதுவும் தெரியாதா? அது மட்டும் இல்லாம இந்த விஷயமா அவங்க வீட்டுல பிரச்சனை கூட நடந்துட்டு இருக்கான்.
அப்புறம் எதுக்கு இதை பத்தி சொல்லணும்? இதுக்கெல்லாம் அந்த கார்த்திக் தான் காரணம்.
தப்பு ஜோவோடது, கார்த்திக் தான் இல்ல. அந்த பொண்ணு அவ்வளவு நெருங்கினாலும் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ப சொல்லி ஜானு மேல தனக்கு இருக்க லவ் சொல்லி விலகி இருக்காரு.
ஹலோ
சார், கார்த்திகை கண்டுபிடிச்சிட்டேன். என் முன்னாடி தான் இருக்காரு. அரெஸ்ட் பண்ணிடுவா சார்?
வேண்டாம், அரெஸ்ட் பண்ணிட்டா கேஸு க்ளோஸ் ஆயிடும்.
Okay sir.
அவனை ஃபாலோ பண்ணி அப்பப்போ எனக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இரு.
அப்டேட் பண்றேன் சார்.
டேய், இவன் தடுத்த நாள் நீ தப்பிச்ச, இல்லனா உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
டேய் சொல்றா, சொல்லு. ஜானு எங்க? எங்கடா ஜானு? டேய் சொல்லுங்கடா, ஏ ஜானு எங்கடா இருக்கா? சொல்றா. டேய் என் ஜானு என்னடா பண்ணீங்க? சொல்லுடா, ஜானு எங்க?
ஜானு யாருன்னு எனக்கு தெரியாது.
பெங்களூர்ல அவினாஷ்க்கு லாஸ்ட் கால் பண்ணது யாரு? கொஞ்சம் இப்படி வா.
சார்,
பெங்களூர்ல அவினாஷ்க்கு யார் கால் பண்ணது, எந்த டைம் கால் பண்ணிருக்காங்க?
அவினாஷ் இறக்குறதுக்கு 3 ஹவர்ஸ் முன்னாடி சார்.
ஓ அப்படியா, சரி, உடனே அவரை இங்க வர சொல்லு.
Okay sir.
என்னடி எத்தனை வாட்டி சொல்றது கண்ட நேரத்துல கால் பண்ணாதுன்னு? நான் என்ன உன் வேலைக்காரனா? இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க? ஏதோ நம்ம பிள்ளைங்களுக்காக பாக்குற, நீ என்ன ஓவரா பேசுற? ஆ ஆ என்ன நான் இல்லாம உன்னால தனியா போக முடியுமா என்ன? வெயிடி போன, நான்சென்ஸ் ஸ்டூபிட் ராஸ்கல். சார், பொண்ணை வந்து ஆம்பளையால கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறீங்களா? ஆ
மிஸ்டர் துரை, நீங்க 30ஆம் தேதி எங்க இருந்தீங்க?
எனக்கு தெரியும் சார் இந்த கம்ப்ளைண்ட்டை யார் கொடுத்தாங்கன்னு. என் பொண்டாட்டி தானே. அவகிட்ட எத்தனையோ வாட்டி சொன்னேன், அன்னைக்கு ஆஃபீஸ்ல அதிகமாக ஒர்க் இருந்துச்சுன்னா அங்கேயே தூங்கிட்டேன்னு. இப்ப பார்த்தா உங்ககிட்ட அவ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. நீங்களாவது ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி சொல்லுங்க சார்.
பெங்களூர் எதுக்கு போனீங்க?
நான் பெங்களூர் போன விஷயம் என் பொண்டாட்டிக்கே தெரியாது, உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? அது வந்து எனக்கு அங்க ஒரு தெரிஞ்ச பொண்ணு இருக்கா, என் பொண்டாட்டிக்கு தெரியாம அப்பப்போ போய் பார்த்துட்டு வருவேன்.
பெங்களூர்ல இந்த நம்பருக்கு எதுக்கு கால் பண்ணீங்க?
இந்த நம்பர் பெங்களூர்ல சோனல்னு ஒரு பொண்ணு செமையா இருப்பா. 4500 தான். அப்பப்போ போயிட்டு வருவேன்.
நான் கேட்டது உங்க புக்கிங் நம்பரை பத்தி இல்ல, கீழே நான் மார்க் பண்ணியிருக்கிற அந்த நம்பருக்கு எதுக்கு கால் பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
ஓஹோ, இந்த நம்பரா? ஒரு பொண்ணு என்கிட்ட வந்து அவளோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு என் ஃபோனை கேட்டா. பொண்ணுங்க எதை கேட்டாலும் கொடுக்கறது என்னோட வீக்னஸ் சார். நான் என்னோட ஃபோனை கொடுத்தேன், ஃபோன் பேசிட்டு என்கிட்ட கொடுத்துட்டா.
அந்த பொண்ணு பார்க்க எப்படி இருப்பாங்க?
அவ முகத்தை துணியால மூடி இருந்தா சார். ஆனா பர்சனாலிட்டி மட்டும் ஸ்லிம்மா செம்மையா இருந்தா சார். ஒரு 10,000 கொடுக்கலாம்.
எம்ஆர்பி ரேட்டை நல்லாவே மெயின்டைன் பண்றீங்க துரை.
இந்த விஷயத்தை பத்தி என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாதீங்க.
உன் பொண்டாட்டின்னு உனக்கு அவ்வளவு பயமா துரை?
ஐயோ, அவளுக்கு தெரிஞ்ச என்ன கொன்னே போட்டுருவா சார். அவகிட்ட சொல்றது என் சாவுக்கு சமம்.
அப்போ செத்துரு.
எதுக்கு?
போனு இன்னும் கட் ஆகல.
எல்லாத்தையும் கேட்டிருப்பாளோ? ஹலோ, அது வந்து ஒன்றும் இல்லைம்மா, நான் வந்துகிட்டே இருக்கேம்மா.
டோட்டலா இந்த கேஸை படிச்சதுக்கு அப்புறம் உனக்கு என்ன தோணுது?
சார், கார்த்திக் ஒரு பிளே பாய், நிறைய ரிலேஷன்ஸ் இருக்கு. ஆனா அந்த நேரத்துல யாரும் அவருக்கு நெருக்கமா இருக்காங்க. அவரை இந்த கேஸ்ல சிக்க வச்சு மொத்த காசையும் சுருட்டிட்டு ஓடிடலாம் நினைச்சிருக்காங்க
50 லேக்ஸுக்காக இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா?
சார். 3 ஜானு செத்தா 3 கோடி வரும் சார்.
ஏழுமலை சார்,
சார்,
நான் உங்ககிட்ட சொன்ன வேலை என்னாச்சு?
கார்த்திக் போன 2 ஹவர்ஸ் கழிச்சு அவினாஷ் இறந்துட்டார் சார்.
எவ்வளவு நேரம் கழிச்சு?
2 ஹவர்ஸ்க்கு அப்புறம்.
2 ஹவர்ஸா? ஏய், ஒரு தடவை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை ப்ளே பண்ணி காமி.
Okay sir.
Forward. Stop stop stop. Zoom பண்ணு. ஏழுமலை சார், ஒரு வேலை பண்ணுங்க.
சொல்லுங்க சார்.
பெங்களூர்ல இருந்து இங்க வந்துட்டு போன, அதாவது 1 வீக்ல இங்க வந்துட்டு போன பேசஞ்சர் லிஸ்ட் எல்லாமே 1 ஹவர்ல எனக்கு வேணும்.
ஓகே சார், அப்படியே பண்றேன்.
ஒரு ப்ரூஃப், ஒரே ஒரு ப்ரூஃப் போதும். இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட பேர் எல்லாத்தையும் மார்க் பண்ணுங்க.
Sir. Yes sir.
ஆ யா, இதுல ஜானுடைய IME number எது?
சார், அவந்திகான்னு இருக்குல்ல சார், அதுதான் உங்க நம்பர் சார்.
ஓ, அப்படின்னா அந்த நம்பருக்கு வந்த எல்லா காலுமே லேடி வாய்ஸ் தான். நமக்கு வீடியோ அனுப்புன அந்த ஃபோன் நம்பரை வச்சு அந்த போனோட IME நம்பரை தெரிஞ்சுக்க முடியுமா?
சார், இந்த ஃபோனுக்கு அடிக்கடி வந்த நம்பர் அப்புறம் வீடியோ அனுப்பின நம்பரை வெரிஃபை பண்ணா ரெண்டு IMEI நம்பரும் ஒன்று தான் சார். அது ஜானுவோட cell number sir.
Janu cell நம்பரா?
ஜானு பண்ணியிருப்பாங்களா சார்? ஒருவேளை ஜானு பண்ணியிருந்தா உயிரோடு இருந்திருப்பாங்களே.
உயிரோட இருந்திருந்தா எங்க இருந்திருப்பாங்க?
நான் சேஃபா தான் இருக்கேன். கேஷ் என்கிட்ட தான் இருக்கு. உனக்காக தான் வெயிட் பண்றேன். ஓகே.
ரோஹித் வேண்டாம், ரோஹித் வேண்டாம்.
சைத்ரா, சைத்ரா, என்னாச்சு சைத்ரா? யார் இப்படி பண்ணது?
ஷைலு, ஷைலு.
ஷைலு, ஷைலு, என்னாச்சு? ஷைலு, ஜா ஜா. ஷைலு, ஷைலு, ஷைலு.
கார்த்திக், கார்த்திக்,
Chaitra, Chaitra, உனக்கு எதுவும் ஆகாது சைத்ரா.
அப்ப அதெல்லாத்தையும் சப்மிட் பண்ணிடுங்க.
டாக்டர், டாக்டர் எங்க? டாக்டர் எங்க?
பாய்ஸ்.
டாக்டர்! சைத்ரா, உனக்கு எதுவும் ஆகாது சைத்ரா. சைத்ரா, டாக்டர், சைத்ராக்கு எப்படி இருக்கு?
She is okay.
Thank you doctor.